அர்ஜுனா, மன்னித்து விட்டேன், எழுந்திரு கண்ணே.
என்னை மன்னித்தேன் என்று சொல்லுங்கள் அண்ணா. ஓ மரகரா அண்ணா, சரண சரணம் அண்ணா. போய் வாரோ என்று உரித்த வீர தாரோமன் வல்லவரே நான். அண்ணா, தங்களுடைய பொன்னான திருவடி கமலுக்கு தம்பியாகி அர்ஜுனன் கோடான கோடி வந்தனம் அண்ணா.
அர்ஜுனா, ஆமா, அப்படியா? ஆசீர்வாதம் எழுந்திரு கண்ணே. அப்படி இருந்தாலும் தம்பி, அற்பானையால் தம்பி கேட்க வந்தேன் தம்பி அர்ஜுனானே கண்ணே எழுதும் தம்பி.
ஆமா, ஆகட்டும் அண்ணா.
ஒன்னண்ணா தம்பி பிறந்தோமாடா. கண்ணே ஒரு மூளை போல் தம்பி உண்டோமாடா. என்னை விட்டு தம்பி நீ பிரிய தம்பி என்ன நீயோ கொண்டாயோடா. ஆனால் கேளுமடா தம்பி, அர்ப்பணைகள் கேட்டு வந்து ஆசீர்வாதம் பெற்றிருக்கக்கூடிய தம்பி, நாம் ஐவர் ராஜாக்களும் ஐந்து தலை நாகனை போல ஒற்றுமையாக வாழ்ந்தவர்கள், கூடி வாழ்ந்தவர்கள்.
அண்ணா. ஆமாம், வாழ்ந்தவர்கள். ஆமாம், ஆமா.
அப்படி இருக்க இன்றைய தினத்தில் அண்ணன் மீது கோபித்துக் கொண்டு இப்படி செல்லலாமா தம்பி?
அண்ணா, அப்படி இருக்கிற நேரம் என்னை தம்பிகள் நிலையிலே பெண்டிக்கல் கூத்துக்கள் என்று இழிவாக பேசினால் உங்கள் மீது கோபம் கொண்டு சென்றேன்.
அர்ஜுனா. ஆ ஆ ஆ ஆ அர்ஜுனா, இதுவரை உன்னை விட்டு நான் பிரிந்ததே கிடையாது.
ஆமாம், கிடையாது.
அப்படி நீ தவத்திற்காக சென்று விட்டால் உன்னை பிரிய நேரிடும் என்ற காரணத்தால் உன்னை ஏளிதமாக பேசினால் என்னை விட்டு நீ பிரியாமல் இங்கே இருந்து விடாய் என்று நான் உன்னை அப்படி பேசினேன்.
ஆமா ஆமாம், ஆமா.
மற்றபடி மனதிலே உன்னை நான் ஏசுவதற்காக எண்ணம் கொள்ளவில்லை அப்பா.
அப்படியா?
ஆ அர்ஜுனா, நீ இப்பொழுது செல்லக்கூடியது எதற்காக?
ஆகட்டும் அண்ணா. அண்ணா, தவத்திற்காக செல்கிறேன்.
அப்படி தவத்திற்காக செல்லக்கூடிய உனக்கு கையிலே எதற்கப்பா காண்டிப்போம்?
ஆமா அண்ணா, கைலாய செல்கிறவனுக்கு கையில் எதற்கு ஆயுதம்?
ஆமா.
நான் போகக்கூடிய இடமெல்லாம் அடர்ந்த கானகம்.
ஓஹோ.
கானகத்தை கடந்து செல்கிற பொழுது என்னை எதிர்க்க எத்தனை இடர்கள் வரலாம்.
ஆ ஆஹா.
அதனை தடுப்பதற்காக என்னுடைய பாதுகாப்பிற்கு எடுத்து செல்கிறேன் அண்ணா.
ஆ அப்படியா தம்பி?
ஆமா
நீ கையிலே ஆயுதத்தோடு ஈசரை கோரி தவத்திற்காக செல்கிறாய்.
ஆமா,
உனக்கு சில அறிவுரைகளையும் உபதேசங்களையும் கொடுக்கிறேன், அதை பின்பற்றுவாயா அர்ஜுனா?
சொல்லுங்கள் அண்ணா. ஆகட்டும் அண்ணா. அண்ணா,
அப்படி நீ செல்லக்கூடியது ஆரண்யமான கானகம்.
கானகம்
அங்கே மிருகங்களும் பேய் பூதங்கள் மனிதர்கள் அத்தனைகளும் இடர்களும் உனக்கு வந்து சேரலாம்.
உண்மைதான்.
அப்படி இருக்கின்ற பொழுது வருகின்ற வழியிலே பசுவாக இருந்தாலும் உன்னை பாய்வதற்காக காரா பிசுவாக இருந்தாலும் உன்னை நோக்கி வருகின்ற பொழுது முதலிலே பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், சாம பேத தான தண்டம் என்று சொல்லக்கூடிய சதுரூபாயங்களை கைப்பிடிக்க வேண்டும்.
ஆமாம் ஆமா ஆமா ஆமா, ஆகட்டும் அண்ணா. ஆமா
அதனால அந்த பசுவிற்கு மூன்று பிடி பிள்ளை கொடுத்து பார்க்கணும்.
ஆமா,
அதற்கு அது தலைவணங்கி அது உண்டு சென்று விட்டால் அதனை ஒன்றும் பண்ணக்கூடாது.
விட்டுவிட வேண்டும்.
ஆனா அதுவே அந்த மூன்று பிடி பில்லுக்கும் அஞ்சாமல் உன்னை நோக்கி பாய்வதற்கு வந்தால் அதனை கொள்வதால் உனக்கு பாவம் நேரிடாது.
ஆமா, அப்படியே ஆகட்டும் அண்ணா.
இது ஐந்தறிவு படித்த விலங்குகளுக்கு.
ஆமா
ஆனால் ஆறறிவு படித்த மனிதர்கள், நீயோ ஆணழகு படித்த அர்ஜுனன்.
ஆமா, உண்மைதான்.
அப்படி இருக்க உன்னை நோக்கி ஏதாவது பெண்கள் வந்து உன்னை வழிமறித்ததை உண்டானால் முதலில் தாயே தமக்கையே என்று உறவாடி நீ அன்போடு பேச வேண்டும்.
பேசலாம்.
அதற்கு மயங்கி தாய் தங்க தமக்கை என்ற உடனே அவர்கள் வழிவிட்டு விட்டால் அவர்களை ஒன்றும் பண்ணக்கூடாது.
ஆமா, ஆகட்டும்.
ஆனால் அதன் மீதும் உன் மீது மோகித்து வந்தால் அவர்களுக்கு பான பிரயோகம் செய்வது உனக்கு தவறு கிடையாதப்பா.
ஆமா,
அது மட்டும் கிடையாது, ஆதி நாளையிலே நமது தாத்தாவான வியாச பகவான் எனக்கு கொடுத்த சூடாமணி என்று சொல்லக்கூடிய நிகண்டு புத்தகம் இருக்கிறது.
ஆகட்டும் அண்ணா. ஆ ஆகட்டும்,
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவு களஞ்சியங்களும் இதில் இருக்கிறது. நீ தவம் செய்வதற்கான வழிமுறைகளும் நீ செல்வதற்கான வழி தடங்களும் இந்த புத்தகத்தில் இருக்கும்.
இருக்கிறது. ஆமா,
இதனை பெற்று நீ தவத்தை செய்து அரணிடத்திலே வரத்தை பெற்று என்னோடு வந்து சேர்வாய் தம்பி. உனக்கு ஆசீர்வாதம்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா, சென்று வருகிறேன்.
ஆ, அப்படி ஆகட்டும் அப்பா.
ஓம் ஹரேகரா.